எப்படி சார் இன்னைக்கு ஆன்லைன் கூட்டம் எப்படி போச்சு சார்? ஐஎன்டிஏ கூட்டணி
ஆஃப்லைன் கூட்டம் புஷ்ஷுன்னு போயிடுச்சு. சோனியா காந்திக்கும் ராகுல் காந்திக்கும் மிக ஆப்தமான இருந்த நண்பர் அவருடைய மகன் மிலிந்த் தியோரா என்பவர். அவர் காங்கிரஸிலிருந்து ராஜினாமா செய்துவிட்டு ராகுல் காந்தியை நான்கு திட்டு திட்டிட்டு சோனியா காந்தியை நான்கு திட்டு திட்டிட்டு சிவசேனாவில் இன்று காலை சேர்ந்து விட்டார்.
ஐஎன்டிஏ கூட்டணி இன்னைக்கு தொடர்ந்து வெற்றிகரமாக ஒவ்வொரு கூட்டத்தையும் நடத்திட்டு இருக்கிறாங்க.
அது ஆன்லைன்ல தானுங்க, அது ஆஃப்லைன்ல ஏன் வரமாட்டேங்கிறாங்க? ஒன் டு ஒன் ஏன் வரமாட்டேங்கிறாங்க? இது அடித்தடி நடக்குதுங்க உள்ள. நீ ஆன்லைன்ல நம்ம ரெண்டு பேரும் பேசுற மாதிரி பேசினா இது என்ன அரசியல்? இது
என்ன காரணம் சார்? நிதிஷ்குமார் பேக் அடிக்க என்ன காரணம்?
அங்க லாலு யாதவ் பிடிக்கல, அவர் பிரைம் மினிஸ்டரா வருது. எப்படி மூப்பனார் பிரதமரா வருவதை கருணாநிதிக்கு பிடிக்கவில்லையோ அதே மாதிரி லாலு பிரசாத் யாதவ் நம்ம நிதிஷ்குமார் பிரதமரா வருவதை காலை பிடிச்சி இழுத்து விட்டுறாரு. முடிஞ்சு போச்சு, ஆட்டோ க்ளோஸ்.
ராமர் கோவில் யார் யாரெல்லாம் போக போறாங்கன்னு எடப்பாடி பழனிசாமி சொல்லிட்டாரு, எனக்கு கால் வலி நான் போகல, விருப்பப்பட்டவங்க போய்க்கலாம்.
அங்க எஸ்டிபிஐ கான்ஃபரன்ஸ் போச்சு, கால் வலி வந்தா வெளியே அவருக்கு. அந்த முஸ்லீம் மகாநாடுக்கு போனாரு எஸ்டிபிஐ, அன்னைக்கு கால் வலி இல்லையா? அப்போ ஓபிஎஸ் வந்து கண்டிப்பாக ஒரு சில சமுதாயத்தினுடைய வாக்குகளை வைத்திருக்கிறார். அதன் மூலம் நரேந்திர மோடி லாபமா நஷ்டமா என்பது தெரியாது. காரணம் என்ன என்று கேட்டால் அண்ணா திமுக என்பது அம்மையார் ஜெயலலிதாவிற்கு பிறகு ஜாதி கட்சியாகிவிட்டது.
Black and White Tamil நேயர்களுக்கு வணக்கம். அரசியல் சூத்திரம் நிகழ்ச்சிக்கு உங்களை வரவேற்கிறேன். ஐஎன்டிஏ கூட்டணி ஆன்லைன் கூட்டம் நடைபெற்றிருக்கிறது. ராமர் கோவில் திறப்பு விழா நடைபெற இருக்கிறது. டெல்லியில இது சார்ந்து என்ன புதிய அரசியல் நிலவரங்கள்லாம் இருக்கு, சோனியா காந்தி குடும்பத்துல ராமர் கோயிலுக்கு போக போறாங்க, நிறைய தகவல்களோடு நம்முடைய டெல்லி ராஜகோபால் நம்ம டோரி நின்றுருக்காங்க. வணக்கம் சார்.
நமஸ்காரம், நமஸ்காரம், நமஸ்காரம்.
எப்படி சார் இன்னைக்கு ஆன்லைன் கூட்டம் எப்படி போச்சு சார்? ஐஎன்டிஏ கூட்டணி
ஆஃப்லைன் கூட்டம் புஷ்ஷுன்னு போயிடுச்சு, டமால்.
என்ன சார்?
அந்த கூட்ட அந்த கூட்டத்தினுடைய முடிவே டமால். நிதிஷ்குமார் மாட்டேன்னாரு. ஆனா அதே சமயத்துல உங்க மல்லிகார்ஜுன் கார்கே போட போறேன்னு சொல்லிட்டாங்க.
ம் ம்
எல்லாத்த விட Black and White Tamil நேயர்களுக்கு ஒரு புதிய தகவல், பிரேக்கிங் நியூஸ். முரளி தியோரா என்று சோனியா காந்திக்கும் ராகுல் காந்திக்கும் மிக ஆப்தமான இருந்த நண்பர் அவருடைய மகன் மிலிந்த் தியோரா என்பவர். அவர் காங்கிரஸிலிருந்து ராஜினாமா செய்துவிட்டு ராகுல் காந்தியை நான்கு திட்டு திட்டிட்டு சோனியா காந்தியை நான்கு திட்டு திட்டிட்டு சிவசேனாவில் இன்று காலை சேர்ந்து விட்டார். அதுதான் பெரிய பிரேக்கிங் நியூஸ். அது முதல் மகாராஷ்டிராவில் காங்கிரசுடைய அடித்தளம் என்பது அசங்கிவிட்டது, அடங்கிவிட்டது, மறந்து விட்டது, மறைந்து விட்டது.
அப்படி பாத்தீங்கன்னா இந்தி கூட்டணிங்கிறது செத்து போச்சுங்க, ஆரம்பிக்கச்சே செத்து, ஸ்டில் பார்ன் பேபி.
நீங்க முதல் கூட்டத்துல இருந்தே ஐஎன்டிஏ கூட்டணி ஒண்ணு இல்ல ஒண்ணு இல்லைன்னா சொன்னீங்க. இன்னைக்கு ஆன்லைன் கூட்டம் வந்துட்டாங்க சார்.
யார் வந்திருக்காங்க?
ஐஎன்டிஏ கூட்டணி இன்னைக்கு தொடர்ந்து வெற்றிகரமாக ஒவ்வொரு கூட்டத்தையும் நடத்திட்டு இருக்கிறாங்க.
அது ஆன்லைன்ல தானுங்க, அது ஆஃப்லைன்ல ஏன் வரமாட்டேங்கிறாங்க? ஒன் டு ஒன் ஏன் வரமாட்டேங்கிறாங்க? இது அடித்தடி நடக்குதுங்க உள்ள. நீ ஆன்லைன்ல நம்ம ரெண்டு பேரும் பேசுற மாதிரி பேசினா இது என்ன அரசியல்? அது வியாபாரமா பண்றாங்க? என்ன நினைச்சிட்டு இருக்காங்க அவங்கெல்லாம்? ஆன்லைன்ல போய் கூடுவாங்களா? ஏதான ரகசியம் பேச முடியுமாங்க சார் ஆன்லைன்ல? நீங்க உதாரணத்திற்கு காங்கிரஸ் வந்து முந்நூறு சீட் கண்டெஸ்ட் பண்ண போறேங்கிறாங்க, இருநூத்தி ஐம்பதுங்கிறாங்க. அதெல்லாம் உட்காந்து நேரம் நேரம் பேச வேண்டாம். எங்கன்னா அடித்தடி ஒன்று மூணு தான் ஆஃப்லைன்ல கூப்பிட்டுருக்காங்க. அதாவது இன்டர்நெட்ல கூப்பிடுறது. இது என்னங்கிறது விளையாட்டு? யூடியூப் ரெக்கார்டிங்கா பண்றாங்க அவங்க. அரசியல் பண்றாங்களா இல்ல அவியல் பண்றாங்களா?
இன்னைக்கு ஏதாவது தொகுதி பங்கீடு பத்தி பேசினாங்களா சார்? தகவல் கிடைச்சதா?
தொகுதி சார், தொகுதி இருந்தா தானே சார் பங்கீடு வரத்துக்கு. யார் சார் தொகுதி தராங்க காங்கிரஸுக்கு? டிஎம்கேல இருந்து மூணு சீட் தரேங்கிறாங்க, அஞ்சுல போய் நிற்பாங்க. மம்தா பானர்ஜி ரெண்டு சீட் தரேங்கிறாங்க, நிதிஷ்குமார் அஞ்சு சீட் தரேங்கிறாரு, அகிலேஷ் யாதவ் ஒரே சீட்டு சோனியா காந்தி சீட்டு வண்டி இருந்தா எடுத்துன்னு போங்கிறாரு. மீதி எங்க இருக்குதுங்க காங்கிரஸ்? எங்க எல்லாம் சேர்ந்தீங்கன்னா இருபது சீட்டுக்கு மேல வராது மொத்தம் ஆல் இந்தியா லெவல்லையே. எல்லாரும் சிங்கிள் டிஜிட் காங்கிரஸ் ஆயிடுச்சு இல்ல? இப்போ டபுள் டிஜிட் காங்கிரஸ் ஆயிடுச்சு, single digit allocation of seats. என்னங்க இது? முந்நூறு சீட்ல ஜெயிச்சான்னு அவங்க வந்து ஆட்சி பண்ணலாம். காங்கிரஸுக்கு கட்டமைப்பே கிடையாது சார் வட இந்தியாவில். கோபாலகிருஷ்ணன்,
இல்ல, கூட்டணிக்கு ஒத்து வராத மாநிலங்கள்ல நாங்க தனித்து போட்டி, யாரெல்லாம் கூட்டணிக்கு வாரீங்களோ அதுக்கு நாங்க என்ன பண்ணுகிறோம், அந்த மாநிலங்கள் மட்டும்தான் கூட்டணி அப்படின்னு சொல்றாங்களே.
பார்ஷியல் எக்லிப்ஸ் தானே அது, பார்ஷியல் இது தானே. அப்போ அப்போ இருக்கிறதெல்லாம் கேட்டா பகுதி தொகுதி உடன்பாது என்பது பகுதி தானே? அதெல்லாம் இருக்கிற கேள்வி. எங்க நீங்க ஒரு இடத்துல கூட்டி வச்சுக்கின்னு இன்னொரு இடத்துல ஒரு சந்திர கிரகணம் தெரிகிற மாதிரி இது. சைதாப்பேட்டையில ஒட்டி தெரியும், மாம்பழத்துல தெரியாது, திருநெல்வேலியில தெரியும், திருச்செந்தூர்ல தெரியாது. அப்படி மாதிரி பண்றது இது. அரசாங்கம் நடத்த வேண்டும் என்று, ஆட்சி புரிய வேண்டும் என்று நினைக்கிறார்களா இந்தி கூட்டணி? இல்ல பெருமை கதை கட்டிட்டு இருக்காங்களா சார் தமிழ்நாட்டுல?
மல்லிகார்ஜுன கார்கே தான் தலைவராக, அந்த கூட்டணிக்கு தலைவராக வரணும்னு வற்புறுத்துறாங்களே சார்.
தமிழ்நாட்டுல அது ஏன் நிதிஷ்குமார் மாட்டேன்ட்டாரு? முதல்ல நிதிஷ்குமார் தானே சொன்னாங்க. மல்லிகார்ஜுன் கார்கே எப்படி வந்தார் இப்ப தடால்னு?
என்ன காரணம் சார் நிதிஷ்குமார் பேக் அடிக்க என்ன காரணம்?
அங்க லாலு யாதவ் பிடிக்கல அவர் பிரைம் மினிஸ்டரா வருது. எப்படி மூப்பனார் பிரதமராக வருவதை கருணாநிதிக்கு பிடிக்கவில்லையோ அதே மாதிரி லாலு பிரசாத் யாதவ் நம்ம நிதிஷ்குமார் பிரதமராக வருவதை காலை பிடிச்சு இழுத்து விட்டுறாரு. முடிஞ்சு போச்சு, ஆட்டோ க்ளோஸ்.
இப்ப இருக்கக்கூடிய ஒரு பெரிய விஷயமே ராமர் கோவில் யார் யாரெல்லாம் போக போறாங்கன்னு. எடப்பாடி பழனிசாமி சொல்லிட்டாரு, எனக்கு கால்வலி, நான் போகல, விருப்பப்பட்டவங்க போய்க்கலாம்.
அங்க எஸ்டிபிஐ கான்ஃபரன்ஸ் போச்சு, கால் வலி வந்தா வெளியே அவருக்கு. அந்த முஸ்லீம் மகாநாடுக்கு போனாரு எஸ்டிபிஐ, அன்னைக்கு கால் வலி இல்லையா? அப்போ எது எதுக்கு கால் வலி? அந்த கிறிஸ்துவர் மகாநாட்டுக்கு போனார், அன்னைக்கு கால் வலி இல்லையே. ஸோ கால் வலிங்கிறது ஒரு கட்டமைப்பு. கால் வலியும் கிடையாது, கழுத்து வலி கிடையாது, ஒரு வலியும் கிடையாது அவருக்கு. அவருக்கு தலைவலி தான், வேற ஒண்ணுமே கிடையாது.
பாஜகவுடைய எல்லா அழைப்புகளையும் இந்த மாதிரி புறந்தள்ளிட்டு இருக்காரு. ஆனா ஓபிஎஸ் பாஜக விரும்புறாரு, மோடி தான் மீண்டும் பிரதமர் ஆகணுங்கிறாங்க. ஆனா அவரை கரைவேட்டி கூட கட்டுவதற்கு அனுமதிக்கலையே சார்.
அது அதுக்கு சட்டம் சட்டம் ஒழுங்கு அப்படி இருக்குது, என்ன பண்றது சொல்லுங்க. ஓபிஎஸ் என்பவருக்கு ஒரு ஒரு குறிப்பிட்ட சமுதாயத்தினுடைய ஓட்டு இருக்குமே தவிர அவர் வந்து ஒரு இதுவா இல்லைங்களே.
அப்போ ஓபிஎஸ் பக்கம் மோடி பார்வை திரும்பாது அப்படிங்கிறீங்க.
அப்படி அப்படி நான் சொல்ல வரல, அப்படி நான் சொல்ல வரவே இல்லை. ஓபிஎஸ் வந்து கண்டிப்பாக ஒரு சில சமுதாயத்தினுடைய வாக்குகளை வைத்திருக்கிறார். அதன் மூலம் நரேந்திர மோடிக்கு லாபம் லாபமா நஷ்டமா என்பது தெரியாது. காரணம் என்ன என்று கேட்டால், அண்ணா திமுக என்பது அம்மையார் ஜெயலலிதாவிற்கு பிறகு ஜாதி கட்சி ஆகிவிட்டது, தேவர் கவுண்டர் என்றெல்லாம். ஸோ அந்த ஒரு பழைய இம்பாக்ட் இல்லையே இப்போ. அவர் பாருங்க, கவுண்டர் கட்சி வந்து புதுசா நெத்தியில விபூதி கூட இருந்தது இல்லை. இப்போ அவர் எடுத்துட்டார் அத்தை.
உம்
அது எதுக்காக, அது ஏன் எடுத்தாரு? யாரும் கேட்கவில்லையா அவரு? நம்ம மு க ஸ்டாலின் விபூதியை கீழே போட்டான்னு இவ்வளோ சத்தம் போட்டாங்களே எல்லாரும் பாஜகவினர். ஏன் வந்து எடப்பாடி பழனிசாமி விபூதி போட எடுத்துட்டான்னு எந்த பாஜகன்னு கேட்டாங்களா?
உம்
இல்லை. காரணம் என்ன என்று கேட்டால், கிறிஸ்துவர் முஸ்லீம்கள் பக்கத்துல போறதுக்கு பார்க்கிறார், வேற ஒண்ணு. Simple as that.
அவருடைய வியூகம் வெற்றி பெறுமா?
கடினமாகத்தான் இருக்கும். எப்படி திமுக என்பது ஒட்டுமொத்தமாக இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னில் ஒரு அணி அமைத்து அவர்கள் வெற்றி பெற்றார்களோ, அதே மாதிரி இரண்டாயிரத்தி இருபத்தி நாலில் அந்த கூட்டணி இன்னும் தொடர்வதனால் அந்த தொடரும் கோட்டையை தகர்த்தரிப்பதற்கு எடப்பாடி பழனிசாமி முன்னிருந்தார். அவர் சில பிரச்சனைகள், சட்ட பிரச்சனைகளில் வெற்றி பெற்றார், இரட்டை இலை கேட்டார், எல்லாத்தையும் வாங்கிட்டார். கடைசியில வந்து அவர் இப்படி ஒரு ஒன் சைடா போயிட்டாரே, அதுதானே எல்லாரும் சொல்றாங்க.
அவரு சில விஷயங்களை சொன்னாரு. அண்ணாமலையினுடைய தலைமை இங்க சரியில்லை, எங்களை மதிக்கல அப்படிங்கிற தகவல் எல்லாம் சொன்னாங்க. அதை ஏற்றுக்கொள்ளாதனால தானே சார் அந்த முடிவு எடுத்தாரு.
பின் என்னத்துக்கு விபூதி எடுத்தாரு? விபூதி எடுத்து சொன்னாங்களா இந்த பாஜகவினர்? ராமர் கோவில் கேம் போல கால் வலிங்கிறாரு, முஸ்லிம் சமுதாயம்
அப்போ அண்ணா அண்ணாமலைங்கிறது ஒரு காரணம் தான், ஆனா வேற காரணம் இருக்கு.
அவர் ஆழம் தெரியாத காலை விட மாட்டாருங்க. காரணம் இருக்குதோ இல்லையோ காலை ஏன் எப்படி விடுவார் அவரு? அவ்வளவு பெரிய அரசியல்வாதி, ஐம்பது ஆண்டுகளாக இருப்பவர், அவருக்கு அரசியல் என்பது தெரியும்.
சார்
இரண்டு மூன்று முறை மந்திரியாக இருந்திருக்கிறார், அமைச்சராக இருந்திருக்கிறார், முதலமைச்சராக இருந்திருக்கிறார், நரேந்திர மோடி அருகே இருந்திருக்கிறார். நரேந்திர மோடி இல்லை என்றால் அந்த அரசாங்கமே இல்லை, திமுக அதிமுக அரசாங்கம். அதே மாதிரி நரேந்திர மோடிக்கு இவர் three seventy seven, Ram Mandir, triple தலாக் எல்லாத்துக்கும் ஓட்டு போட்டிருக்காரு. இப்ப எல்லாத்தையும் ஓட்டு வாபஸ் வாங்கிப்பாரு, மன்னிப்பு கேட்பாரா முஸ்லிம் சமுதாயத்தினரிடம்?
சார் ஒரு விஷயம் கேட்கணும் சார். மோடி இந்தியாவினுடைய பக்கத்து அண்டை நாடுகள் அது கூட எல்லாம் ஒரு முரணான சண்டை வச்சுட்டே இருக்காரு சார். சமீபத்துல கூட மால்தீவ் கூட ஏன் ஒரு விமர்சனமான ஒரு விஷயம்?
அவர் அவர் ஒன்றும் போடலையே. அவர் லட்சத்தீவுல நடந்து போனா மால்தீவ்ஸ்க்கு இங்க வாய் தெரியுது. அவங்க தானே ட்வீட் போட்டாங்க சார். நரேந்திர மோடி என்ன, நரேந்திர மோடி மால்தீவ்ஸ்ங்கிறது சென்னையில் இருக்கக்கூடிய தியாகராய நகரில் இருக்கக்கூடிய ரங்கநாதன் தெருவை விட சின்ன ஒரு தேசம். பூரா இந்தியாவை எடுத்துட்டீங்கன்னா ஒரு நூத்தி நாற்பது கோடி ஜனங்கள் உள்ள இவ்வளவு பெரிய பரப்படக்கூடிய இந்தியா என்பது ஒரு நினைச்சாங்கன்னா இந்த மால்தீவ்ஸை சாப்பிட முடியும். மால்தீவ்ஸ்ங்கிறது பாண்டிச்சேரியில ஒன் ஃபோர்த் ஆஃப் பாண்டிச்சேரி தான் மால்தீவ்ஸ். அவர் ஒன்றும் சண்டை போடவே இல்லை, அவர் ஒன்றும் சண்டை போடவே இல்லைங்களே கோபாலகிருஷ்ணன்.
அதே மாதிரி இல்ல, ஒரு நட்போடு இருந்திருக்கணும், இந்த மாதிரி விமர்சனங்கள் தவிர்த்திருக்கணும். நீங்க லட்சத்தீவை போடும்போதுதான் இந்த விமர்சனம் எல்லாம் உருவாகுது.
யாரு அவரு? அவர் அது ஒண்ணு இந்த இந்தியாவில் இருக்கிற லட்சத்தீவுல வந்து பாருங்கிறாரு. அவர் ஒன்றும் அவங்கள ஒன்றும் உசுப்பி விடவே இல்லையா அவரு? அவர் சொன்னாரு இல்ல ராஜீவ் ராகுல் காந்தி மாதிரி சைனா சைனான்னாரு, பேசவே இல்லையா அவரு? அது தவறான கருத்து. தமிழக ஊடகங்கள் அந்த மாதிரி இப்ப சித்தரித்தால் அது தவறான கருத்து. என்ன, நரேந்திர மோடி வந்து மகாபலிபுரத்துல வந்துங்க குப்பை பொறிக்கினாரு, மகாபலிபுரத்துல பீச்சு நடந்தாரு, உடனே மாலத்தீவுல கோவம் வந்ததுன்னா எப்படி இருந்திருக்கும்? அதே மாதிரி தானே மகாபலிபுரத்தில் சீன அதிபர் வந்திருந்த பொழுது அதிகாலையில் எழுந்து அந்த ஊர்ல இருக்கக்கூடிய சுற்றுலா பயணியாக இருக்கக்கூடிய இடங்களை எல்லாம் சென்று பார்த்தார். இவர் அங்க போய் பார்த்துட்டதுனால உடனே அவங்க சொல்லிட முடியுமா என்ன?
சார், நேத்தைக்கு கூட நாசிக்ல ஒரு கோவில்ல மாப்பு போட்டு தொடச்சிருக்கிறாரு பிரதமர் நரேந்திர மோடி.
ஆமா,
என்ன சொல்ல வராரு அப்படிங்கிறது முக்கியமான விஷயம், தூய்மையை கடைபிடிங்கள் அப்படின்னு. ஆனா விமர்சனம் என்ன வருதுன்னா, அவர் குப்பையை போட்டுட்டு அவரே குப்பையை பெருக்கிறாரு அப்படின்னு.
சரி, நல்லது தானே அது. மற்றவர்களுக்கு தெரிந்து கொள்ளக்கூடிய அளவிற்குத்தானே இருக்கிறது. அவர் குப்பை போட்டு அவரே அழுவார்களே, என்னங்க இது
இப்படி ஒரு விளம்பரம் தேவையா சார்?
சார்? ஒரு பிரதம மந்திரி குப்பை அள்ளுறான்னு நாட்டில் இருக்கக்கூடிய சுபிட்சத்தை பார்ப்பதற்காகவும் அசிங்கத்தை எடுப்பதற்காகத்தான் இருக்க. கூவம் மணர்கிறது, கூவம் மணர்கிறதுன்னு நாங்களே திமுக காரணம் கூவத்துல போய் நோண்டினாங்களே தானே, பணம் சாப்பிட்டாங்களே தவிர என்ன பண்ணாங்க திராவிட முன்னேற்ற கழகத்தில்? கூவம் மணக்க போகிறது நாங்கள் இன்னும் கூவம் மணந்துட்டு இருக்குது, அங்கெல்லாம் வீடு கட்டிட்டாங்களே, அதனால தானே தண்ணியில ப பாய்ஞ்சிட்டு இருக்குது. சென்னையில தண்ணி காரணம் கூவத்துல வீடு கட்டிருந்ததுனால. அதெல்லாம் யார் கேட்கறாங்க? அரசியல்வாதி என்பது பேசுவார்கள், நரேந்திர மோடி என்பது பேசுகிறார்.
குப்பை வாரத்துல அது ஸ்வச் பாரத்னுட்டு அவர் டாக்ஸ் போட்டுட்டு இந்தியாவில பாருங்க, கொரோனா வந்த போது இந்தியாவில பாதிக்காத இருந்ததுக்கு காரணம் ஸ்வச் பாரத் தான், கிளீன் இந்தியா தான். இல்லை அப்படின்னா எப்போ நரேந்திர மோடியினுடைய அரசு இல்லை என்றால் காங்கிரஸ் இருந்து ஒருவேளை இருந்திருந்தால் மன்மோகன் சிங்களோ அல்லது வேற ஏதாவது இருந்தாங்கன்னா ஒரு ஐம்பது லட்சம் பேர் செத்து போயிருப்பாங்க கொரோனால. நரேந்திர மோடியினுடைய சுத்தம் தான் சோறு போட்டது. ஏன் வந்து ஔவையார் சுத்தம் சோறு போடுன்னு சொல்லிட்டு போனாங்க? அந்த அம்மையார் பைத்தியக்காரியா ஔவையார்? சுத்தம் சோறு போடும் என்பது தமிழ் பழமொழி. அதைத்தாண்டி நரேந்திர மோடி கடைபிடிக்கிறார். சுத்தம் சோறு போடும். வீட்டுல கிளீனா வச்சுக்கிறாங்க. எங்க உங்க ஒய்ஃபோ இல்லை என் ஒய்ஃபோ இல்லை யாரு எந்த அம்மாவா இருந்தாலும் சரி, ஸ்டவ்வை தொடச்சிட்டு உடனே கிளீனா தொடச்சிட்டு வந்துடுவாங்க. டேபிளை தொடப்பாங்க. அத்தோட அங்க இருக்கக்கூடிய இந்த கருங்கல்ல தொடப்பாங்க. இதுதான் சுத்தம் வச்சுக்கிறது. வீட்டுல நீங்க சுத்தம் வைக்க நாட்டு சுத்தம் வைக்கிறார் அவரு.
அவர்கள் சுத்தப்படுத்துறது ஒரு பக்கம். ஆனா இன்னைக்கு இருக்கக்கூடிய காலகட்டத்துல ஆஹ் ராமர் கோவில் கட்டுறாங்க, எல்லாருக்கும் அழைப்பு போகிறது. காங்கிரஸ் கட்சியில நீங்க எல்லாம் கோவிலை முழுமையா கட்டி முடிக்கல, அதுக்கு முன்னாடியே கும்பாபிஷேகம் நடத்துறீங்க அப்படிங்கிற விமர்சனம் வருது சார். அவ்வளவு அவசர அவசரமா ஏன் சார் பண்ணணும்?
முன்னூத்தி மூணு எம்பி இருக்காங்க, முன்னூத்தி ஐம்பது எம்பி இருக்காங்க. இந்த சமயத்துல பண்ணாத எந்த சமயத்துல பண்ண முடியும்?
அடுத்த தேர்தல் நீங்க தான் சார் வர போறீங்க, கொஞ்சம் வெயிட் பண்ணி கட்டலாம்ல.
சப்போஸ் சப்போஸ் அது வந்து மாறுபட்டு வேற தானே வந்து உத்தவ் தாக்கரே ஏன் சொல்றாரு, அங்க கோத்ரா மாதிரி ஒரு கலவரத்தை உண்டாக்க பார்க்கிறார் என்று. ஆக மொத்தம் எதிர்கட்சிகள் கலவரத்தை உண்டு பண்ண வேண்டும் என்ற எண்ணம் இருப்பதனால் தானே நரேந்திர மோடி சீக்கிரம் சீக்கிரம் அந்த கோவிலை கட்டி முடிக்கிறாரு. எங்க நம்ம வீட்டுல கிரகப்பிரவேசம் பண்றங்க
மோடி இருக்கிற போது கலவரம் செய்ய அனுமதிச்சிருவாங்களா
அப்படிதான் சொல்றாரு. அதான் உத்தவ் தாக்கரே சொல்றாரு. உத்தவ் தாக்கரே ஓப்பனா சொல்றது அதானே, கோத்ரா மாதிரி கலவரத்தை உண்டு பண்ணி மீண்டும் ஜெயிக்க போகிறார்கள் என்று. சோ ஆக மொத்தம் காங்கிரஸ் அவுட்டுங்க. இதெல்லாம் பேசிட்டு இருக்காங்களே தவிர அடிப்படையான தத்துவத்தை பற்றி காங்கிரஸ் பேசுவதே கிடையாது. எதுவோ பேசுறாங்களே தவிர ஒண்ணும் கிடையாது. ஸோ ஒன்னே ஒண்ணுங்க, ஒன்னே ஒன்னே ஒண்ணுங்க நான் உங்களுக்கு சொல்றேங்க.
சார்? ஒரு
பாராளுமன்றத்தில் நரேந்திர மோடி மக்களுக்காக மக்கள் மன்றமாக புது நாடாளுமன்றத்தை கட்டினார். அது பஞ்சாயத் என்று பஞ்சாயத் என்று அது மக்களின் கோவில். அதே மாதிரி ராமர் கோவில் கட்டினார் அயோத்தியில். நரேந்திர மோடி அவர்கள் பாராளுமன்றம் கட்டின பொழுது தமிழகத்திற்கு முக்கியத்துவம் தந்தார். தமிழகத்தில் இருந்து ஒரு செங்கோல் என்பதை கொண்டு நிலைநாட்டினார். அந்த செங்கோலுடைய மடி வடிவம் பல இடங்களில் பல இடங்களில் கேட்காதீர்கள். செங்கோல் என்பது உலகம் முழுவதும் செங்கோல் எக்ஸ்பிரஸ் விடுன்னு சொல்றாங்க, தஞ்சாவூர்ல இருந்து வந்ததுன்னு. அதே மாதிரி செங்கோல், நான் நான் ஒரு இந்த மினி செங்கோல் இன்னைக்கு வாங்கினேங்க. இது பாருங்க,
என்ன சார் அருமையா இருக்கு.
இது இந்த மாதிரி ஒரு லட்சக்கணக்கான டெல்லியில இருக்குதுங்க. லட்சம், ஒன் லேக்ஸ் செங்கோல். சோ ஆக மொத்தம் செங்கோலை கட்டி கொடுத்தார் நரேந்திர மோடி பாராளுமன்றத்தில். அதே மாதிரி இந்திய உலகத்துக்கும் இந்து மக்களுக்கும் நாடாளுமன்றத்தை கொட்டிய நரேந்திர மோடி ராமர் கோவிலையும் கட்டி கொடுத்தார். முன்னூத்தி ஐம்பது இருக்க சீட்டுகள் எம்பிக்களை வைத்துக் கொண்டிருக்கும் போது இதுதான் சஹி சமை எய் சமை, இதுதான் தக்க தருணம், இதுதான் தருணம் என்று அவர் ராமர் கோவிலை திறக்கிறார். காங்கிரஸ் சொல்ற மாதிரி பண்ணுவாங்களா என்ன? எங்க ஓட்டு போட்டது நரேந்திர மோடிக்கு, காங்கிரஸுக்கு இல்லையே.
முன்னூற்றி மூன்று எம்பி வச்சிருக்கீங்க, காங்கிரஸ் கட்சி வரலன்னு சொல்லிட்டாங்க. ஆனால் மடாதிபதிகள், சங்கராச்சாரியார்கள் அவங்களும் வரலன்னு சொல்லியிருக்காங்களே சார்.
நல்லது தானுங்க, அதுல என்ன?
நாலு பேர் சொல்லிட்டாங்க.
எங்க இந்து மதத்திலேயே பற்பல சைவம் வைணவம் எல்லாம் இருக்குது. அந்த சைவ வைணவமானவர்கள் வரமாட்டேங்கிறார். காஞ்சி காமக்கோடி பீடாதிபதி போறாரு, அதுக்கு என்ன சொல்றீங்க? சிருங்கேரி மடாதிபதி போறாரு, அதுக்கு என்ன சொல்றீங்க? பூரி சங்கராச்சாரியார், அதே பூரி சங்கராச்சாரியார் தான் ராஜீவ் காந்தி கோவிலை திறந்த போது எதிர்த்தார். அந்த காலத்தையும் பார்த்துங்க, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதுலயே. ஸோ ஆக மொத்தம் சில மடாதிபதிகளுக்கு அழைப்பு வரவில்லை என்பதனால் கோபப்படுகிறார்கள். ராமரை அந்த மடாதிபதிகள் தான் பெருசுப்பட வேண்டும். இப்ப தர்மபுர ஆதீனத்திற்கு செங்கோலை கொண்டு வந்தது நரேந்திர மோடி. அதே மாதிரி பற்பல ஆதீனங்களுக்கு முக்கியத்துவம் தருவது நரேந்திர மோடி.
ஆகம விதியெல்லாம் சொல்றாங்களே சார், நரேந்திர மோடி தான் அந்த புனர் பிரதிஷ்டைக்கு எடுத்துட்டு போவார் அப்படிங்கிற விமர்சனத்தெல்லாம் வைக்கிறாங்களே.
சரி, அவருடைய இஷ்டம் அது. பிரதமர் என்பது சுப்ரீம் கோர்ட்ல இருந்து விக்டரி வந்த பிறகு எழுபது வருடங்களாக சட்ட போராட்டத்திற்கு பிறகு ஐநூறு வருடங்களாக பொதுமக்கள் அந்த பாபரி மஸ்ஜித்தை எடுத்து அதை கீழ் வந்தது சுப்ரீம் கோர்ட் சொல்லிய பிறகு இவ்வளவு பெரிய வெற்றிக்கு அவர் பெருதான் பண்ணதான் பண்ணுவார். அதுதான் ஏங்க ஒன்னே ஒண்ணு ஏங்க வயிற்று எரிச்சுட்டாங்க காங்கிரஸ்காரங்க, இந்த முஸ்லீம் கட்சிகள், கிறிஸ்துவ கட்சிகள்லாம் எதுக்குன்னு கேட்டீங்கன்னா, கோவில் இருபத்தி ரெண்டாம் தேதி திறந்த மறுநாளே பிராண பிரதிஷ்டை பற்றி அவர் அவர் வந்து உண்ணாவிரதம் இருந்துட்டு பூஜை பண்றாரு தினமும் காலையில பதினோரு நாளைக்கு.
ஆமா, விரதம் இருக்கிறாரு
அதே மாதிரி விரதம் இருக்காரு. அதை தவிர சுவாமிநாராயண் டெம்பிள் என்பது துபாயில் எட்டாயிரம் கோடி ரூபாயில் கட்டி இருக்கிறார்கள் குஜராத்தியினர், பற்பல இந்து மக்கள் சேர்ந்து. அந்த கோவிலை போய் திறக்க போறாரு. ஆக மொத்தம் முஸ்லீம் தேசத்தில் ஒரு கோவில், அந்த சங்கராச்சாரியர் எல்லாம் எதிர்ப்பாங்களா இல்ல ஆதரிக்கிறாங்களா? இல்ல காங்கிரஸ்காரங்க கூப்பிட்டாங்கன்னா அதுக்கு போவாங்களா போக மாட்டாங்களா? உதாரணத்துக்கு சொல்கிறேன், சோனியா காந்திக்கு அழைப்பு வருகிறது சுவாமிநாராயண் மந்திர் துபாயிலிருந்து, அந்த மாதிரி போவாங்களா போக மாட்டாங்களா? சோ இது வந்து நரேந்திர மோடி எது செய்தாலும் அதற்கு எதிர்த்து சொல்ல வேண்டும் என்பதுதான் காங்கிரசுடைய கட்டமைப்பு. அதனால தான் அழிஞ்சு போறாங்க. முக்து பாரத், காங்கிரஸ் முக்து பாரத், காங்கிரஸ் முக்து பாரத்னாரு. காங்கிரஸ் இல்லாத இடம் போயிடுச்சுங்களே, செத்து போயிடுச்சுங்களே.
சார். சமீபத்துல அமைச்சர் பொன்முடி அவருக்கு மூன்றாண்டு சிறை தண்டனை எல்லாம் போட்டாங்க. சுப்ரீம் கோர்ட்டு சிறைக்கு போறதுல இருந்து விலக்கு கொடுத்திருக்காங்களா சார்?
அது சட்ட நுணுக்கங்கள் அது. அதே மாதிரி அவங்க வந்து அவர் எம்எல்ஏ திருப்பி கொடுத்துட்டாங்களே, எம்எல்ஏ ராஜினாமா பண்ணாரு இல்லையா? சட்டசபையில் சபாநாயகர் கோ அப்பாவு அவர்கள் உடனே அங்க எலெக்ஷன் கமிஷன் எழுதி அந்த சீட்டை வேக்கன்சின்னு அனௌன்ஸ் பண்ணாங்களா? அந்த சட்ட அவர் திருப்பி எம்எல்ஏ வாக்கு சொல்லுங்களேன் பார்க்கலாம். சுப்ரீம் கோர்ட் ஏன் எம்எல்ஏ ரிசைன் பண்ணார்? ஏன் கார்ல இருந்து கொடி அழுத்தார்? இப்ப வந்து அவர் அமைச்சர் இலாக்கா இல்லாத அமைச்சராக இருந்தாலும் அவருக்கு சில பொறுப்புகள் இருந்தது. இப்ப அவருக்கு விதி கட்ச சப்போஸ் அவரை வந்து சட்டத்திலிருந்து பாதுகாத்தார், அவர் எம்எல்ஏ ஆயிடுவார் திருப்பியும். அவர் என்ன ராகுல் காந்தி என்ன ராகுல் காந்தி வந்து செய்தது அவமானப்படுத்தியது சிவில் வழக்கு. ஆனா இது வந்து கிரிமினல் வழக்கு. மனைவியார் மீது கொள்ளை, அவ்வளவு ஊழல், டிஸ்ப்ரப்போர்ஷனேட் அசட், அளவுக்கு இல்லாத சொத்து, அந்த சொத்து கணக்கு தான் போயிருக்காங்க. ஏங்க அவர் ராஜினாமா பண்ணாரா? அது சொல்லுங்களேன் சார். எம்எல்ஏ பதவி ஏன் சார் போச்சு அவருக்கு? ரீஇன்ஸ்டேட் பண்றதெல்லாம் ஒரு welcome step தான், யாரும் இல்லைங்கள. சுப்ரீம் கோர்ட் அவருக்கு விதிவிலக்கு கொடுத்தது வழக்கத்து சட்டத்திற்கு எந்த குடிமகனுக்கு கிடைக்கக்கூடிய ஒரு நீதி தான் அது. என்னை பொறுத்த மட்டும்
எல்லா குடும்பத்துக்கும் நீதி கிடைக்குது சார். செந்தில் பாலாஜிக்கு ஏன் சார் நீதி கிடைக்கல? இன்னொரு பெயில் கூட கொடுக்கலையே சார்.
அது காரணம் அவருடைய கேஸ் ஸ்ட்ராங்கா இருக்கிறதுனால. அது அவருக்கே தெரியுமே. அவர் தம்பி வந்துட்டாருன்னா அவரை விட்டுருவாங்க. தம்பி எங்க மறைச்சிட்டு இருக்காரு?
சார்ஜ் ஷீட் போட்டாங்களா சார்? செந்தில் பாலாஜி கேஸ்ல சார்ஜ் ஷீட்
போட்டுருவாங்க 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 கூடிய விரைவில் போட்டுருவாங்க. நோ ப்ராப்ளம், போடுவாங்க. எங்க சுப்ரீம் கோர்ட் சொன்னப்ப இது ஈடியா பண்ணியிருக்காங்க அத்தை. சுப்ரீம் கோர்ட் சொல்லி தானே பண்ணியிருக்காங்க. இது என்ன நரேந்திர மோடி பண்ணதா? இல்ல ரெண்டாயிரத்தி பதினொன்னில் பன்னிரண்டு வருடங்களுக்கு முன்பாக அம்மையார் ஜெயலலிதா இருந்தபோது செய்த ஊழல் நரேந்திர மோடி வந்து பழி வாங்குவார் என்று இருபது வருடங்களுக்கு முன்பாக அவருக்கு என்ன ஜோசியம் தெரியுமா நரேந்திர மோடிக்கோ இல்ல செந்தில் பாலாஜிக்கோ?
சார், உதயநிதி அவர்கள் முதலமைச்சர் வெளிநாட்டுக்கு போறாரு. உதயநிதி அடுத்த தலைமை பொறுப்புக்கு வரப்போறதாக ஒரு செய்திகள் உள்வட்டாரங்கள்ல பேசப்படுது. எந்த அளவுக்கு உண்மை சார்?
அது சீஃப் மினிஸ்டர் இப்ப டினை பண்ணியிருக்காங்களே, அது வதந்தி என்று. ஸோ ஆக மொத்தம் கட்சியில் எதிர்ப்பு இருப்பதைத்தான் பிரதமராக முதலமைச்சராக இருப்பவர் பிரதிபலிக்கிறார். இப்போ கொஞ்ச நாளைக்கு முன்னாடி அவர் டினை பண்ணியிருக்காரு.
யாரு உதயநிதி? உதயநிதி தலைமை பொறுப்புக்கு வர்றதா கட்சியில உள்ளவங்க எதிர்க்கிறாங்களா? எல்லா அமைச்சரும் உதயநிதி பின்னாடி தான் சார் போறாங்க.
ஆமா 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 அது மாதிரி தானே அது. ஒரு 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 சில குறிப்பிட்ட அமைச்சர்கள் தானே, பல அமைச்சர்கள் போவதில்லையே. அதைத்தானே மு க ஸ்டாலின் என்று மறுத்து இருக்கிறாரே. அதெல்லாம் ஒன்றும் நோ டெப்டி சீஃப் மினிஸ்டர்னு சொல்லியிருக்காரு. அந்த மாதிரி அந்த மாதிரி ஒரு வழக்கமே தமிழகத்தில் துணை முதலமைச்சர் என்று இருந்த பழக்கம் வந்து ஓபிஎஸ் பன்னீர்செல்வத்தோட முடிஞ்சு போச்சு.
சார், ராமரே மாமிசம்லாம் சாப்பிட்டிருக்காரு அப்படிங்கிற செய்திகள்லாம் வருது.
அன்னபூர்ணின்னு ஒரு படத்துல ஒரு இந்து மதத்துல இருக்கக்கூடிய ஒரு பெண், ஆச்சாரமான ஒரு குடும்பத்தை சார்ந்த பெண், ஒரு பிரியாணி சமைச்சது ஒரு பெரிய குற்றமா சார்? அந்த படத்தை ஓடிடில இருந்து எடுத்திருக்காங்க சார்.
அது தெரியாது, கரெக்ட். அதுதானே அந்த என்சிபி தலைவர், நேஷனலிஸ்ட் காங்கிரஸ் தலைவர் சரத்பவாருக்கு அருகே இருக்கக்கூடிய அவாத் என்பவர் அந்த கூற்றை சொல்லிவிட்டு மன்னிப்பு கேட்டு விட்டார் பொது தளங்களில். சோ அதை பொறுத்த மட்டில் ராமர் மாமிசம் சாப்பிட்டாரா இல்லையா பற்றி நாம் விவாதிப்பேப்ப நம்ம சைவமா இருந்துட்டு நீட்டை பத்தி என்ன கேட்டீங்கன்னா முட்டையை காமிச்சாரு உதயநிதி ஸ்டாலின். முட்டையை காமிச்சா நான் வெஜிடேரியன் அர்த்தமா இல்ல அவர் நான் வெஜிடேரியன் சாப்பிட மாட்டார்னு இருக்குதா? முட்டையை காமிச்சிட்டதுனாலே முட்டை விவகாரம் என்று அவனுக்கு அந்த மாதிரி நான் வெஜிடேரியன் ராமர் சாப்பிட்டார் என்று சொல்லக்கூடிய கருத்து மற்ற இந்து மக்களுக்கு மனதை புண்படுத்தக்கூடியதாக இருக்கிறது என்று தானே வர்ணிக்கிறார்கள்.
அப்போ நயன்தாரா பண்ணிய விஷயம் இந்து மக்களுடைய மனதை புண்படுத்தி இருக்கு அப்படிங்கிறீங்க.
அப்படி அப்படி நான் சொல்ல தரல, அந்த அந்த மாதிரி நான் சொல்ல தரல. ராமரை பற்றி சொன்ன நயன்தாரா பத்தி யாருமே பேசுறதுக்கு இஷ்டம் இல்லை. நயன்தாரா சமாச்சாரம் அது வேறங்க, அது அரசியல் சூழ்ச்சிகளுக்காக செய்யப்பட்டிருக்க கூடும். அதே என்சிபி தலைவர் சொன்னதை மெயின் மறுத்திருக்கிறார்கள். ஸோ பிரச்சனைகள் இருக்கத்தானே செய்கிறது கோபால். அதையெல்லாம் விட்டு விட்டு இப்ப பாருங்க, நம்ம ராமர் மாம்பிலம் சாப்பிட்டார் என்று வட இந்தியாவில் யார் கோமூத்திரத்தை சாப்பிட்டார் என்று செந்தில் குமார் பேசினார், டாக்டர் செந்தில்குமார் எம்பி மறுபரிசீலனை செய்து மு க ஸ்டாலின் சொல்லி அதை வாபஸ் பெற்றாரா இல்லையா? பொன்முடி அரஸ்டை தவிர, செந்தில் பாலாஜி அரஸ்டை தவிர திமுகவிற்கு பேர் இழப்பு எது கிடைச்சதுன்னா இந்த செந்தில்குமார் வாபஸ் பெற்றதுதான் அந்த கோமூத்திர ஸ்டேட்மெண்ட்டை. அவர் அந்த மாதிரி பண்ணியே இருக்க கூடாது. எதுக்கு சொல்லுவானே, எதற்கு திரும்பி பெறுவானே?
சார், செந்தில்குமார் பின்வாங்கியது ஒரு பக்கம், இன்னும் ஒரு சில விஷயங்கள்ல ரொம்ப பிரதானமாக பார்க்கப்படக்கூடியது அந்த கூட்டணி சார்ந்த இது. அதுல ஆம் ஆத்மி அதோட நிலைப்பாடு எப்படி சார் இருக்கும்?
ம்
எல்லா மாநிலங்களும் கிட்டத்தட்ட அது தேசிய கட்சி ஆயிடுச்சு. எல்லா மாநிலங்களிலும் போட்டி போட்டு நினைக்கும்.
ஆமா,
எல்லா மாநிலங்களும் அதுக்கான வாய்ப்பு கொடுப்பாங்களா?
மாட்டாங்க மாட்டாங்க மாட்டாங்க. அது காங்கிரஸுக்கு எதிர் காங் பஞ்சாப்லயே கொடுக்கலீங்களே சார். நீங்க ஆம் ஆத்மி கட்சி ஆளக்கூடிய பஞ்சாப் மாநிலத்தில் காங்கிரசிற்கு ஏக் தி காங்கிரஸ், ஒரு காலத்தில் காங்கிரஸ் இருந்தது என்று பாட்டியம்மா காலத்தில் இருந்தது என்று முதலமைச்சரை கிண்டல் செஞ்சிருக்காரு பகவத் சிங் மான் காங்கிரஸ். அதெல்லாம் தமிழக ஊடகங்களிலோ அல்லது இது வர வராதுங்க. நம்ம தான் விவாதிக்கணுங்க. Black and White Tamil நேயர்களுக்கு நம்ம தான் சொல்லி தரணும். ஸோ அந்த பேக்ரவுண்ட்ல பாத்தீங்கன்னா ஆம் ஆத்மி கட்சி என்பது இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கு பிறகு அது மிளிராது என்பதுதான் என்னுடைய கருத்துங்க. ஏன்னா அது தடால் வந்து தடால் போயிடுச்சு. பாஜகன்னு எழுபது வருஷமா இருக்காங்க, ஐம்பது வருஷமா இருக்காங்க பாரதிய ஜனசங்கிலேருந்து. காங்கிரஸ் நூத்தி முப்பத்தி எட்டு வருஷமா இருக்குது. திமுகன்னா ஐம்பது அறுபது வருஷமா இருக்குது. அண்ணா திமுகன்னா ஐம்பது அறுபது வருஷமா இருக்குது. இது வந்து ஆரம்பிச்ச ஒரு மொடலையே அண்ணா ஹசாரேயோடு சேர்ந்துட்டு அனார்கிஸ்ட்னு சொன்னார். தன்னைத்தானே ஒரு கலவர கலவரவாதின்னு சொன்னாரு. அந்த அதே இருக்கக்கூடிய அரவிந்த் கெஜ்ரிவால் ஊழல் செய்ய ஆரம்பிச்சார். அது இந்த சாராய ஊழல், எத்தனை ஊழல், எத்தனை அமைச்சர்கள் ஜெயில இருக்காங்க பாருங்க. அவங்க கட்சியை அழித்து விடும் என்று தான் அன்னைக்கு. அடுத்த வாட்டி லோக்சபாலேயோ இல்ல அசம்பிளிலேயோ அவங்க ஜெயிக்கிறது கஷ்டங்க. வட இந்தியாவில் இருக்கக்கூடிய நிலைமை அப்படித்தாங்க.
ஆம் ஆத்மிக்கு.
ஆமா, ஆம் ஆத்மி கட்சி கரெக்ட். அரவிந்த் கெஜ்ரிவாலுக்கு கூட இருக்கக்கூடிய இரண்டு பேர் ஜெயில இருக்காங்க.
சார்
எப்படி செந்தில் பாலாஜி ஜெயிலில் இருக்காரோ அதே மாதிரி மணிஷ் சிசோடியாவும் சத்யேந்திர ஜெயினும் ஜெயிலேயே இருந்துட்டு இருக்காங்க, வரவே இல்லை அவங்க.
ஒரு விஷயம் சார், மோடி சமீபத்துல ஒரு இளைஞர்களுக்கு அழைப்பு விடுத்தார் உருதையில, வாரிசு அரசியலிருந்து விடுபடுறதுக்காக, இந்தியாவை பாதுகாப்பதற்காக வாங்க அப்படின்னு. எல்லா இடங்களிலும் வாரிசு அரசியல் இருக்கதானே சார் செய்து?
ஆமாம், இருக்கு இருக்கு. அது அவர் சொல்லக்கூடிய வாரிசு அரசியல் என்பது கட்சி தலைமை பீடத்திற்கு சொல்லுகிறாரே தவிர கட்சியினருக்கு சொல்லவில்லை. எல்லா கட்சியிலையும் வாரிசு இருக்குதா. இப்ப என்னுடைய தகப்பனார், என்னுடைய தாத்தா பத்திரிகைக்காரர், நான் ஒரு பத்திரிகைக்காரர். எங்க குடும்பமே நூறு வருஷமா பத்திரிகைகள் இருக்குது. சில அரசியல் குடும்பங்கள், டி ஆர் பாலு பாருங்க, அவருக்கு வந்து மகன் அமைச்சராக இருக்கிறார். தயாநிதி மாறன் பாருங்க, அவர் அமைச்சராக இருந்தார், அவர் அப்பா அமைச்சராக இருந்தார், அவங்களுடைய தங்கச்சி கனிமொழி எம்பியா இருக்காங்க. ஸோ அதுதான் குடும்ப அரசியல் இல்லை என்று சொல்லுகிறார். குடும்ப அரசியல் என்பது மு க ஸ்டாலினுக்கு அடுத்தது உதயநிதி என்பது தவறு, ஆர் ராஜாவை போடுங்கள். அதையும் தவிர நம்ம மூத்த வழக்கறிஞர்களாக இருக்கக்கூடிய அல்லது டாக்டர்களாக இருக்கக்கூடிய ஒரு சாதாரண குடிமகனை போடுங்கள். பாருங்க, சத்தீஸ்கர், ராஜஸ்தான், மத்திய பிரதேசத்துல பிஜேபி ஜெயிச்ச அப்புறம் கண்ணு பெண்ணு தெரியாதவங்களாம் சீஃப் மினிஸ்டர் ஆக்கி விட்டார் நரேந்திர மோடி. காரணம் என்ன என்று கேட்டால் அடுத்த பத்து வருடங்களுக்கு அவர் கட்சியை ஆதரிப்பார்கள். பழைய பழைய ஆள் சிவராஜ் சிங் சௌஹான், டாக்டர் ரமன் சிங், மேடம் வசுந்தரா ராஜே சிங் எல்லாம் தூக்கி போட்டார். இப்ப வரக்கூடிய நாடாளுமன்றத்தில் ஐம்பது பர்சன்ட் எம்பிக்களை எடுத்து விட போகிறார். அவருக்கு இருக்கக்கூடிய தைரியம் காரணம் என்ன என்று கேட்டால் ஓட்டு நரேந்திர மோடிக்குத்தான் விழுகிறது, பாஜகவிற்குத்தான் விழுகிறது. அதனால்தான் அவர் அப்படி செய்கிறார்.
நிறைவாக ஒரு விஷயம் சார், இந்த தேர்தல் களம் அப்படிங்கிறது நாடாளுமன்ற தேர்தலுக்காக சீமான் அப்படிங்கிறவரு தமிழ்நாட்டுல ஒரு பிரதானமான கட்சியினுடைய தலைவரா இருக்காரு. எல்லா தேர்தலையும் தொடர்ந்து போட்டியிடுறாரு. அவரு யார் பக்கம் போய் நிப்பாரு? ஒரு அதிமுக பக்கம் போற வாய்ப்பு இருக்கா?
திமுகவுக்கு எதிராக நிற்பார். பாஜகவிற்கு ஆதரவாக சென்றாலும் ஆச்சரியப்படுவதற்கில்லை.
சார், மோடி ராமநாதபுரத்தில் போட்டியிட்டால் நான் திமுக ஆதரவா இருப்பேன்னு சொல்றாரு.
பாஜக
இன்னும் சொல்ல போனால் நான் திமுக அந்த ஒரு தொகுதியில மட்டும் போட்டியிட மாட்டேன் அப்படிங்கிறாரு. மோடிக்கு கடும் எதிர்ப்பா இருக்காரு சீமான்.
கொஞ்ச நாளைக்கு
அது என்ன சார் கொஞ்ச நாள்?
அவர் வந்து தீவிர இந்துத்துவவாதிங்க. அவரு அவர் வந்து சொல்றாங்களே தவிர அவர் நடுநிலை வகிக்கக்கூடிய அரசியல்வாதி. அவருக்கு என்று சீரிய பட்டாளங்கள் இருக்கிறார்கள்.
ம்.
அதாவது இளைஞர் பட்டாளம், இளைஞர்களுக்கெல்லாம் ஒற்று அமைப்பு ஒருங்கிணைத்து செல்லக்கூடியவர் சீமான். தமிழக அரசியலில் சீமானை ஒதுக்கிவிட முடியாது. தடால் என்று அவர் வந்து he may change his tune. Our BJP ஆனாலும் ஆச்சரியப்படுவதற்கில்லை. திமுக தான் அவருக்கு மெயின் எதிரிங்க. அதிமுகவோட போனாலும் போவார். இப்போ ஒரு தமிழகத்தில் நான் கடைசி கருத்துக்கு நான் வந்து விட்டேன். தமிழகத்தில் திமுக எதிர் கூட்டணி என்றால் அது எடப்பாடி பழனிசாமி, சீமான், அண்ணாமலை, பாமக இதெல்லாம் வந்ததுன்னா எப்படி அகில இந்திய அளவில் இந்தி கூட்டணி என்பது ஆரம்பத்தில் நன்னா இருந்ததோ கடைசியில மோசமா போயிடுச்சோ. இது வந்து ஆரம்பத்துல நன்னா இருக்கும், கடைசி மட்டுமே நன்னா இருக்கும். தமிழகத்தில் இருக்கக்கூடிய கூட்டணி எடப்பாடி பழனிசாமி கழுத்தில் தலைமையில் அமர்ந்ததே ஆனால் கண்டிப்பாக தமிழகத்தில் ஒரு மாற்று சர்க்கார் வருவதற்கான ஆயத்தங்கள் இருக்கும். திராவிட முன்னேற்ற கழகம் என்பது பொதுமக்களிடமிருந்து நகர்ந்து விட்டது, குடும்ப கட்சி ஆகிவிட்டது.
நன்றி ஆஹ் ராஜகோபாலன் சார், நிறைய கருத்துக்கள் பதிவு செஞ்சிருக்கிறீங்க. நான் கேட்ட கேள்வி எல்லாத்துக்கும் பதில் செஞ்சிருக்கீங்க. ரொம்ப மகிழ்ச்சி சார்.
Thank you. Namaskar. Namaskar.